மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சூனாம்பேடு ஊராட்சிக்கு உட்பட்ட இல்லீடு கிராம தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட இடங்களை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்வதை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாம்பேடு ஊராட்சிக்கு உட்பட்ட இல்லீடு கிராமத்தில் சுமார் முன்னூத்தி இருபது ஏக்கர் நிலத்தில் தோட்டி மானியம், வண்ணான் மானியம் உள்ளிட்ட மானிய வகை நிலங்களை அளவீடு செய்து பயனாளிகளுக்கு வழங்குவதற்காக முழு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையில் நிலங்களை தனிநபர்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் ஆக்கிரமித்து பட்டா பெறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் தியாகராஜனை சந்தித்து நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். மேலும் தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதால் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
பழைய மனு எடுத்துக்கோங்க, ஏன்னா அது புதுசாக இருக்கக்கூடாது, அது ஒன்றாவது படிக்கிற மாதிரி.
புதுசாக கொடுத்தா அது வேற மாதிரி போயிடும் டிசைன்.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் இல்லீடு மதுரா கயநல்லூர் கிராமத்தில் எஸ்சி எஸ்டி மக்களின் மானிய நிலங்களான வெட்டியா மானியம், தலாரி மானியம், தோட்டி மானியம், வண்ணாம் மானியம் போன்ற மானியங்களை எஸ்சி எஸ்டி அல்லாத பெருமுதலாளிகள் தவறான பட்டா மாற்றம் செய்து அபகரித்து உள்ளதை அறிந்த நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் பொன்னையிடம் கொடுத்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்காமல் இன்று வரை அந்த நிலம் தவறான நிலமாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து போராடி வருகிறோம். எங்களை போலீஸை வைத்து மிரட்டுவதும் அங்கு வந்து கல் நடுவதுமாக இருக்கின்றார்கள். மாவட்ட ஆட்சியர்கள் தயவு செய்து இந்த மனுவை ஆய்வு செய்து இந்த தவறான நிலமாற்றங்களை ரத்து செய்து மீண்டும் எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.